போலீஸ் வந்து வீட்டுக்கு வந்துட்டு வந்தோடனே இந்த மாதிரி ஆட்டோ யாருது என்னன்னு கேட்க, வீரா எங்களுது தான்ற மாதிரி சொல்ல, உடனே நாங்கள் செக் பண்ணோம், அதில் வந்துட்டு இந்த மாதிரி போதை இதுவெல்லாம் கடத்துறதா வந்துட்டு எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, நாங்கள் செக் பண்ணோன்னு சொன்னோன்னே, சார் அதெல்லாம் முடியாது சார், என்ன சார் பேசுகிறீங்க, இது எங்கள் அண்ணனும் ஞாபகமாக நாங்கள் வச்சிட்ருக்கிறது, கோயில் மாதிரி வச்சுட்ருக்கோம், நீங்கள் என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு சொல்லி சொல்ல, இங்கே பாருமா எங்களுக்கு இது வந்துடுச்சு, அதனால் வந்துட்டு நாங்கள் செக் பண்ணியே ஆகணும், அப்படியெல்லாம் பண்ண முடியாது, நாங்கள் செக் பண்ணோன்னு சொல்லி இது பண்ணிகிட்ருக்க, அதெல்லாம் முடியாது சார், நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம்னு வீரா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கண்மணி இப்போ என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை, செக் பண்ணுமா, செக் பண்ணிக்கோங்க வாங்கன்னு சொல்கிறாங்க. கண்மணி ஏன்டின்னு கேட்க, ஏன் அமைதியாக இருடி, செக் பண்ணிக்கிட்டோம், நம்ம என்ன அப்படியா பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் போய் செக் பண்ணுறாங்க. ஆட்டோ கவுத்து போட்டு மேலே இருக்கிற ஷீட்டு இதுவெல்லாம் எல்லாத்தையுமே பிரித்து போட்டு பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே எதுக்கு சார் இவ்வளோ இதுவாக பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, இது எங்களோட கடமை, தயவு செஞ்சு தள்ளி போங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ இதுவாக தேடிட்டு எதுவும் கிடைக்காதனால சாரி ராங் இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறாங்க. சரி உங்களுக்கு யார் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாங்க, யாரோ வேண்டாதால் தான் கொடுத்துருக்காங்க, யாருன்னு எங்களுக்கு தெரியணும்னு சொல்ல, அதெல்லாம் கொஞ்சம் சீக்ரெட், அது சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா சார் ப்ளீஸ் சார் அப்படின்ற மாதிரி மாறன் பேச, சரி ஓகே நான் உங்கள் நம்பர் கொடுங்க, நான் போயிட்டு இது உள்ள செக் பண்ணி இது பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க கஷ்டப்படுறதை பார்த்து விஜயும் அவங்க அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. என்னடா இது ஆட்டோ இப்படி ஆயிடுச்சு, நாளைக்கு ஃபங்க்ஷன் ஆச்சு, இப்போ என்ன பண்ணுறது, ஸ்டாண்டுக்கு எடுத்துகிட்டு போகணுமே வண்டியேன்னு எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. நீ கவலைப்படாதம்மா, எப்படியாவது வந்துட்டு நான் ஆளுங்களை வர சொல்கிறேன், நாளைக்குள்ளே வந்துட்டு இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்க சொல்கிறேன்ட்டு ராமச்சந்திரன் சொல்ல, அதை கேட்டு விஜி கலாய்க்கிறாங்க. வேணும்னே இவங்க வேணும்னே தான்மா, இப்போ அவங்க அண்ணன் இவங்க இதுவில் வந்துட்டு இதுவானது கூட நல்லதாக போயிடுச்சு, அதை வச்சு இவங்க எல்லாத்தையும் இது பண்ணிக்கிறாங்க, இப்போ பாருங்கள் ஆட்டோ கூட சரி பண்ணுறதுக்கு இவங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்கன்னு நக்கலாக கேட்க, உடனே வந்துட்டு வீரா கோமா, இல்லை மாமா வேண்டாம் நாங்கள் பார்த்துக்குறோம் தயவு செஞ்சு ப்ளீஸுன்ற மாதிரி கெஞ்சுறாங்க. யார் எவ்வளோ சொல்லியும் வந்துட்டு வீரா வேண்டாம் நாங்களே பார்த்துக்குறோன்னு சொல்கிறாங்க. அப்புறமா சரி பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டால் 1.5 லட்சத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அவ்வளோத்துக்கு நம்ம எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு கண்மணி ஒரு பக்கம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் வீரா ஒரு பக்கமும் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் தவிச்சிட்ருக்காங்க. அப்புறம் கார்த்திக் மாறன் இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. இவங்களை இப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம தான் ஏதாவது செய்யணும், அவங்க அந்த வீட்டு பொண்ணுங்கன்னா நம்ம அந்த வீட்டோட மருமகங்க, நம்ம தான் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க 3 பேருமே சேர்ந்து ஒரு ஒரு பார்ட்ஸை வந்துட்டு ஒரு ஒருத்தர் ரெடி பண்ணுறோன்னு சொல்லிட்டு இது பண்ணிடுறாங்க. ஆளுங்களை கூட்டின்னு வந்து இது பண்ணி எல்லாம் சரி பண்ணி பெயிண்ட் எல்லாம் இது பண்ணி அடித்து சூப்பராக அதுக்கப்புறமா அதுக்கு டெக்கரேஷன் எல்லாம் கூட பண்ணி முடிச்சுறாங்க. இதை வந்துட்டு நம்ம கண்மணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பாராட்டுறாங்க. அப்புறம் வீரா திடீர்னு வந்து பார்த்துட்டு என்னடா இதுன்ற மாதிரி அவங்க குடிசைக்கு நேராக இருக்க ஆட்டோ பார்க்குறாங்க. எல்லாம் சரியாக இருக்கிறத பார்த்து ஷாக் ஆகிடுறாங்க. நல்லா இருக்குல்லக்கா அது சொல்கிறாங்க. யார் ரெடி பண்ணதுன்னு கேட்க அவங்க 3 பேரும் வந்து நிற்கிறாங்க. எங்களை மறந்துட்டல நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் நீ எதுவும் சொல்ல தேவையில்ல, இது எங்களோட சார்பாக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இது பண்ணுறது, அந்த வீட்டோட மருமகங்க தான் நாங்களும் அந்த வீட்டு பசங்க மாதிரி தான், அதனால தான் செஞ்சோம், நீ அமைதியாக இருன்ற மாதிரி வீராவை அடிக்கிற வீராவும் சரின்ற மாதிரி இதுவாயிடுறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.